ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து ஒரு நியூ மாங்கா பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மாங்காவோட நேம் வந்து Absolute Sword Sense அப்படின்ற பேர் தான். அதுக்கப்புறம் இந்த மாங்காவோட கதை சுருக்கம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கே புரியும். அதுக்கப்புறம் இந்த மாங்காவுக்கு வியூஸ் வரலாம், நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா அது தெரியாது நம்மளுக்கு. ஏன்னா குறைஞ்சது ஒரு 800 வியூஸுக்கு மேலே வரணும். அதுக்கப்புறம் ஒரு 100 லைக்குக்கு மேலே வரணும். ஏன்னா 800 பேர் பார்க்குறீங்கன்னா ஒரு 100 லைக் வரலன்னா என்ன? ஏன்னா என்னடா இவ்வளோ பெரிய கண்டிஷன்லாம் வைக்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்ன வியூஸ் போகலன்னா நம்ம எதுக்கு வீடியோ போட்டுட்டு நம்மனு விட்டு போக வேண்டியது தான். அதுக்கப்புறம் சரி வாங்க சாப்டருக்குள்ளே போயிடலாம். ஒரு மலையில் நிறைய பேர் நின்றுட்டு ஏதோ பார்த்துட்டு இருக்காங்க, இல்லை ஏதோ தேடிட்டு இருக்க மாதிரி தெரியுது. அதுக்கப்புறம் நமக்கு ஒரு குரல் கேட்குது. அந்த குரல் என்ன சொல்லுதுன்னா, அந்த ஹெவன்லி ரிவர் மவுண்டனில் நான் கடந்து வந்த எல்லா பிரச்சனையும் ஒருத்தர் தான் நினைக்கிறேன். ஃபைனலி நான் இதை கண்டுபிடிச்சிட்டேன். ஆனால் இந்த லெட்டர்லாம் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. பட் இது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குது. அதனால் இது ரியலாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுருக்காங்க. இது யாருன்னு கேட்டிங்கன்னா, இதான் நம்ம ஹீரோ. அதுக்கப்புறம் இந்த ஸ்க்ரோல் வந்து ஒரு லெஜெண்ட்ரி ஸ்வாட்ஸ்மேன் 600 வருஷத்துக்கு முன்னாடி விட்டு போன ஸ்க்ரோல். இந்த ஸ்க்ரோலோட நேம் வந்து த பிளேட் ஸ்க்ரோல் அப்படின்னு சொல்லுவாங்களாம் இதை. அதுக்கப்புறம் இதை நான் எனக்கே சொந்தமாக்கிக்கணும், நானே வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் என்னால் முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா என்னோடய ஸ்பிரிட் கோர் ப்ரோக் ஆகிருக்கு. அதனால் என்னால் பயிற்சி எடுக்க முடியாது, பவர் யூஸ் பண்ண முடியாது, எதுவும் பண்ண முடியாது. அதனால் இந்த ஸ்க்ரோல் என்கிட்ட இருக்கிறது ஒர்த்லெஸ் தான் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டுருக்கான். அதுக்கப்புறம் இந்த ஸ்க்ரோல் என்கிட்ட இருக்க விஷயம் யாருக்குன்னா தெரிஞ்சிச்சுன்னா அவங்க வந்து இந்த ஸ்க்ரோலை என்கிட்ட இருந்து அபகரி தான் ட்ரை பண்ணுவாங்க. அதனால் யாருன்னா பார்க்கறதுக்கு முன்னாடி நான் இதை மறைச்சாகணும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டுருக்கான். நான் கொஞ்சம் தண்ணியை கொண்டு வந்துருன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டுருக்கான். அதுக்கப்புறம் ஸோ அப்போ நீ இங்கே தான் இருக்க அப்படின்னு பின்னாடி இருந்த ஒருத்தன் சொல்லிட்டு வந்துட்டுருக்கான். இவன் யாருன்னு கேட்டிங்கன்னா, இவன் தான் yellow dragon of the warrior federation அதோட லீடர் நினைக்கிறவன். இவன் பேர் வந்து சூ முயாங். இந்த சூ முயாங் என்ன சொல்லிட்டுருக்கான்னா, ஓய் பிளட் செட்டோட ஸ்பை, அந்த ஸ்க்ரோலை கண்டுபிடிச்சிட்டியா அப்படின்னு கேட்டிருக்கான். அதுக்கு நம்ம ஹீரோ என்ன சொல்லிட்டுருக்கான்னா, ஹோ லார்ட் முயாங் வந்துட்டீங்களா? எஸ், இப்போ அந்த ஸ்க்ரோல் என்கிட்ட தான் இருக்குது. அது வந்து இப்போது ஒரு பாதுகாப்பான இடத்துல இருக்குது. நீங்கள் அந்த அக்ரிமெண்ட் படி உங்களோட ஹானரை காப்பாற்றுனீங்கன்னா அந்த ஸ்க்ரோல் உடனடியாக உங்கள் கையில் வந்து சேரும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். அதுக்கப்புறம் அந்த சூமுயான் கூட வந்து தாத்தா என்ன சொல்லிட்டுருக்காருன்னா, அக்ரிமெண்ட், அந்த அக்ரிமெண்ட்டு நானும் வரவேல கேட்டேன். அந்த அக்ரிமெண்ட் படி உன்னோட உடம்புல இருந்த அந்த பிளட் பேரசைட், அதாவது ரத்த ஒட்டுண்ணியை எடுக்கணும், கரெக்டா அப்படின்னு சொல்லிட்டுருக்காரு. இவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, இவர் தான் இந்த வாரியர் ஃபெடரேஷனோட ஹையர் எல்டரு. இவர் பேர் வந்து ஷாங் பேக்குன்னு சொல்லிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த சூமோயாங்கும், சரி நான் உனக்கு ப்ராமிஸ் பண்ணுறேன், ஆனால் அந்த ப்ராமிஸை நான் காப்பாற்றணும்னு எனக்கே தெரியாது. சரி இப்போது நான் உனக்கு ப்ராமிஸ் பண்ணபடி நீ ஆசைப்பட்டபடி உன் உடம்புல இருந்து அந்த ரத்த ஒட்டுண்ணியை எடுத்துடுறேன். எடுத்துட்ட பிறகு நீ எங்கே போவ? நான் கேட்குறது சரிதானே அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்டிருக்கான். நம்ம ஹீரோட பேர் வந்து ஊன்வி. இவன் வந்து ஷைனிங் ஸ்டார் கிளானோட ஒரு டிசபிளாக இருந்தான், ஓகேங்களா. அதுக்கப்புறம் உங்ககிட்ட ஒரு ஸ்பிரிட் கோரும் இல்லை, ஒரு ஃபேமிலியும் இல்லை. அதுக்கப்புறம் 10 வருஷத்துக்கு முன்னாடி உன்னை ஒரு பிளட் கல்ட் அந்த கிளான் வந்து உன்னை கிட்னாப் பண்ணானுங்க. அவனுங்க தான் உன்னோட உடம்புல, அதாவது உன்னோட மார்பு பகுதியில் அந்த பிளட் பேரிசைட்டை வச்சானுங்க. அதுக்கப்புறம் அவனுங்க சொல்கிற பேச்சை எல்லாம் கேட்டு அவனுக்கு ஒரு அடிமை மாதிரி இருந்துட்டு இருக்க, கரெக்ட்? சரி, நீயும் உன்னோட ஃப்ரீடத்தையே தேட்டிருக்க, அதாவது சுதந்திரத்தையே தேட்டிருக்க. இப்போது உனக்கு சுதந்திரம் கிடைச்சிச்சு. இப்போ நீ அதுக்கப்புறம் என்ன பண்ணுவ? அதுக்கப்புறம் நீ எங்கே போவ? நான் கேட்குறது ரைட் ஆர் இல்லை ராங்கா அப்படின்னு அவனும் கேட்டிருக்கான். இதை கேட்ட நம்ம ஹீரோவும் இவனுக்கு என்னை பற்றி இவ்வளோ விஷயம் தெரியுமா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நீ இப்போ என்ன சொல்ல வர? ஒன்றும் இல்லை, உன்னோட கையில் இருக்க அந்த ஸ்க்ரோலை என் கையில் ஒப்படைச்சிரு, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. நீ நான் கேட்கும்போதே இதை கொடுத்தனா உன் உடம்புல இருக்க அந்த பிளட் பேரசைட்டை எடுக்கலாமா வேணாமான்னு நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு பார்ப்போம், இல்லை சொல்லுவோம் அப்படின்னு இவனும் சொல்கிறான். பிளேட் ஸ்க்ரோல் எங்கே இருக்குன்ற விஷயம் எனக்கு மட்டும்தான் தெரியும். இதை நீ புரிஞ்சுப்பன்னு நினைக்கிறேன். உன்னோட ஃபேக்ஷனோட ட்ரீட்மெண்ட், அதாவது ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்லாம் நான் ஒன்றும் கேட்கல. நான் கேட்குறதுலாம் ஒன்றே ஒன்று தான். நான் வந்து அந்த பிளட் கல்ட்டுலேருந்து எஸ்கேப் ஆகணும். அதுக்கு நீ என்னோடய உடம்புல இருக்க அந்த ரத்த ஒட்டுண்ணியை எடுக்கணும், ரிமூவ் பண்ணணும். ப்ளீஸ் அதை நீ பண்ணு. நீ அதை பண்ணி முடித்த உடனே உன் கையில் அந்த ஸ்க்ரோல் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு நம்ம ஹீரோ ஒரு ப்ராமிஸ் மாதிரி பண்ணுறான். இதை கேட்ட அந்த தாத்தாவும் என்ன சொல்லிட்டுருக்காருன்னா, சொல்கிற மாதிரி நீ ஒரு பெரிய புத்திசாலி இல்லை அப்படின்னு இந்த தாத்தா சொல்லி முடித்த உடனே நம்ம ஹீரோட நெஞ்சில் ஒரு ஸ்வாட் இறங்குது. அதுக்கப்புறம் இவன் என்ன சொல்கிறான்னா, உன்ன மாதிரி ஒரு ட்ராஷ், அதாவது குப்பை ஸ்பை வந்து அதை எங்கே மறைச்சி வச்சிருப்பான்னு எனக்கு தெரியாதா? உன்னோட உடம்புல தானே அது இருக்கு இல்லையா அப்படின்னு இவனும் சொல்கிறான். இதை கேட்ட நம்ம ஹீரோவும் இவன் ஆரம்பத்துல இருந்தே என்னை கொல்ற நோக்கத்துல தான் இருந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஊன்வி இதெல்லாம் மனசில் வச்சுக்காத, ஓகே அப்படின்னு இவனும் சொல்கிறான். அதுக்கப்புறம் நீ ஸ்பை ஆகும்போது இந்த ஃபேட்டை நீ தான் சூஸ் பண்ண அப்படின்னு இவனும் சொல்கிறான். இதை கேட்ட ஹீரோவும் டேமிட், இது ரொம்ப மோசம். ஏன் ஏன் என்னோட லைஃப் மட்டும் இந்த மாதிரி மாறணும், ஏன் ஏன் மாறணும் அப்படின்னு நம்ம ஹீரோவும் அவன் மனசுக்குள்ள கேட்டிருக்க சொல்ல சூமுயாங்கும் திரும்பவும் ஒரு ஸ்லாஷ் நம்ம ஹீரோவை பண்ண வரான். அப்படியே நம்ம ஹீரோவை ஒரு ஸ்லாஷ் பண்ண சொல்ல நம்ம ஹீரோவோட ட்ரெஸ்ஸில் வச்சுருந்த அந்த ஸ்க்ரோல் அப்படியே பாதியை கட் ஆகுது. இதை பார்த்தாவனும் ஓ நோ, அவன் பாடியில் அந்த ஸ்க்ரோல் அப்படின்னு இவனும் பார்த்துட்டு என்ன என்ன என்னது, அவனை சுற்றி ப்ளூ ஃப்ளேம் எப்படி அப்படின்னு இவனும் பார்த்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் என்னடா இது, இது எனக்கு சுடவே இல்லை, சரி என்ன வாழ்க்கடா இது, இந்த வாழ்க்கையில் வந்து எதுவுமே நிரந்தரம் இல்லை, முக்கியம் இல்லை. ஆமாம்ல, சரி, ரீஇன்கார்னேஷன் அப்படின்ற ஒன்று உண்மையாக இருந்தால் நான் நெக்ஸ்ட்டு லைஃப்லையாச்சும் கொஞ்சம் பெட்டராக பிறக்கணும், ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டுருக்கான். சொல்லி முடித்த உடனே அவனோட மெமரிஸ் எல்லாமே உடஞ்சி செதறி நம்ம ஹீரோ வேற ஒரு இடத்துல கண்ணு முழிக்கிறான். அவனோட மூஞ்சில யாரோ தண்ணியை மொண்டு ஊத்துறாங்க. அதனால் அவனும் எழுந்து, இல்லை இது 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 ரொம்ப குளிருது அப்படின்னு சொல்லிட்டுருக்கான். அதுக்கப்புறம் அங்கேருந்த 2 பேரில் ஒருத்தவன், அதாவது ரெட் கலர் ட்ரெஸ் போட்டிருக்க ஒருத்தவனும், டேய் இந்த ஃபூலை பாடுறா, இந்த முட்டாவை பாடுறா அப்படின்னு சொல்லிட்டுருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும், என்னோட உடம்பு, என்னோட வயிறு நல்லா இருக்கே, என் உடம்புல இருந்த டீ காயெல்லாம் எங்க? ஹே உலாங் ப்ரொஃபஸரோட பிளாக் ஷீப் ஊன் வீசோ, இந்த வாய்ஸ் நிச்சயமா. டேய் நேற்று நடந்த புட்டியில் நாங்கள் தான்டா ஜெயித்தோம். ஏன்னா நாங்கள் தான் முதல்ல எழுந்தோம், நாங்கள் தான் அதிக சரக்கு அடித்தோம். நீ தோத்துட்ட, இப்போ தெரியுதா இந்த ட்வின் பிளேட்ஸ் ஆஃப் ஹோனம்னா யாருன்னு தெரியுதா? ஹோனம்னோட ட்வின் பிளேட்ஸ் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கானுங்க 2 பேருமே. அதுக்கப்புறம் எங்களோட 2 பேர் நேம் என்னென்னா ஜுவா பேக் சாங், அதுக்கப்புறம் வூசின் யோங் சாங் அப்படின்னு சொல்லிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க 2 பேர் பேரையும் எதிர்காலத்தில் வந்து பிளாக் அண்ட் ஒயிட் கோஸ்ட் அப்படி தான் சொல்லுவாங்களாம். அதுக்கப்புறம் இவங்களே ஹோனம் ட்வின் பிளேட்ஸ் அப்படின்னு கூப்பிட்டு சுற்றிக்கிறானுங்க. அந்த அளவுக்கு இவனுங்க அந்த பிளட் கல்ட்டில் ஃபேமஸாக இருந்தானுங்களாம் அப்படின்னு சொல்லிட்டுருக்கான் நம்ம ஹீரோ. சரி, அவங்க ஏன் இன்னும் சின்ன வயசில் இருந்த மாதிரியே இருக்காங்க? வெயிட், நான் இந்நேரத்துக்கு எரிஞ்சு செத்துருக்கணுமே அப்படின்னு அவனும் சொல்லிட்டு அவன் மூஞ்சி அவனே கண்ணாடியில் பார்க்க சொல்ல ஹா அப்படின்னு ஷாக் ஆகிட்டு இருக்கான். அதை பார்த்து இன்னொருத்தனும், டேய் என்ன என்ன எதுக்கு ஷாக் ஆகுற அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அவனும், இதுனா என்னோட சின்ன வயசுல இருந்த நான் இல்லை அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்கிறான். இதை பார்த்து அவனுங்களும், அட மயிறு உனக்கு இன்னும் போதையே தெரியலையாடா அப்படின்னு சொல்லிட்டு எட்டு ஒதிக்கிறானுங்க. அதுக்கப்புறம் ரொம்ப நடிக்காத, நேற்று குடிச்சதுக்கு நாங்களே பணம் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்கிறானுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும், அடடா ரொம்ப வலிக்குதே, ஐயோ டேமிட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஆ என்ன ரொம்ப வலிக்குதா? அப்போனா இது கனவு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் எழுந்து உட்காடுறான். அதுக்கப்புறம் எழுந்து போயிட்டு, டேய் இன்னைக்கு என்னடா டேட்டு அப்படின்னு கேட்குறான். அதுக்கப்புறம் அவனும் சொக்கா மேலேருந்து கையறா அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் டேய் டேட்டு தான்றா கேட்டேன், இது ஒன்றும் அவ்வளோ பெரிய கொஷின் இல்லைல்ல, அதுக்கு நேற்று அடிக்கிற மாதிரி வர அப்படின்னு அவங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கான். அதுக்கு அவனும், ஓ இன்னைக்கு 11வது வருஷம் 10வது மாதம் 9வது தேதி, அதாவது இன்னைக்கு அப்படின்னு சொல்கிறான். என்னது 11th இயரா? அதான் தேதினா நான் எக்ஸாக்டாக செத்த 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்துருங்க அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்கிறான். அதுக்கப்புறம் என்னங்க சார் வருஷத்தெல்லாம் கேட்குறீங்க, அப்போனா சார் எந்த வருஷம்னு நினச்சிங்க இதை? ஓ நேற்று ரொம்ப போடாதுன்னு சொன்னேன், ரொம்ப போட்டிருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு இவரும் சொல்லிட்டுருக்காரு. இவர் சொல்லி முடித்த உடனே நம்ம ஹீரோவுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. ஏன்னா நம்ம ஹீரோ 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கான், ஓகேங்களா? அதனால ரொம்ப சந்தோஷமாக இருக்கான். இவங்களை பார்த்ததில்ல, டேய் சோபேக் உன்னை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமா இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். டேய் உன்னை கட்டி பிடிச்சதுல எனக்கு ரொம்ப கோல்டாக இருக்குடா, உர்றா போயிட்டு ட்ரெஸ்ஸாக மாத்துறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அப்போனா எக்ஸாக்டாக 10 வருஷத்துக்கு முன்னா அப்படின்னு நம்ம ஹீரோவும் பார்த்துட்டு இருக்கான். அப்படியே இங்கே கட் பண்ணால் ஒரு இடத்த காமிக்கிறாங்க. இங்கே வந்து ஒரு ஹோட்டலுக்கு பிளட் கல்ட்டை சேர்ந்த ஆளுங்க வராங்க. அந்த ஹோட்டலுக்கு முன்னாடி கொஞ்சம் அந்த வாட்ச்மேன் என்ன சொல்லிருக்காருன்னா, ஹேய் என்னடா இந்த நைட்டில் இவ்வளோ பேர் வந்திருக்கீங்க, சரி டேய் கெஸ்ட்டு வந்திருக்காங்க வாடா அப்படின்னு ஒரு கூப்பிட்ற தூக்கத்தில். அதுக்கப்புறம் உள்ளேருந்து ஒரு குரல் வருது, ஹேய் இர்றா வரேன், அந்த கெஸ்ட்டை அங்கேயே வச்சிருக்க, ஹோல்டு பண்ணுறான் அங்கேயே அப்படின்னு சொல்லிட்டுருக்காங்க. சொல்லி முடித்த உடனே இவனோட கைத்து உடம்புல இல்லை. அதுக்கப்புறம் உள்ளேருந்து வெளியே வந்தவனும், ஏய் இர்றா வரேன், இந்த நைட்டில் இருந்தா சாகடி பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்கான். சொல்லி வந்து பார்த்தோன்னே ஷாக்காகுறான். அப்படியே கட் பண்ணால் வேற ஒரு இடத்துல யாரோ எதையோ திட்டுருக்காங்க. எங்கடா போச்சு அது, இங்கே தானே வச்சேன், நான் இன்னும் நல்லா தேடணுமோ. அங்கே வந்து அந்த ப்ளூ சட்டியும், டேய் என்னடா திட்டுருக்கேன், ஆனால் பணமாக இருக்கக்கூடாது, ஏன்னா என்கிட்ட ஒத்த பைசா இல்லை அப்படின்னு அவனும் சொல்லிட்டுருக்கான். இதை கேட்ட நம்ம ஹீரோவும், டேய் சாக விரும்பலைன்னா இங்கேருந்து சீக்கிரமாக ஓட்டுரு அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்ட அந்த ப்ளூ சட்டியும், வர வர ரொம்ப ஓவராக பண்ணிட்டுருக்க, உனக்கு என்னவோ ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், திரும்பவும் பழைய நிலைமைக்கு வருவல, அப்போ பார்த்துக்கிறேன் உன்னை அப்படின்னு இவனும் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அது இங்கே இருக்கு சோடம், எங்கள் அம்மா எனக்காக விட்டு போன டிராகர் அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்கிறான். அதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் இது என் கூட இல்லைன்னு நான் ரொம்ப ரிக்ரெட் பண்ணேன், நான் இங்கேருந்து உடனடியாக எஸ்கேப் ஆகி தான் ஆகணும், ஆனால் போன வாட்டி மாதிரி இந்த வாட்டியும் எல்லாமே மிஸ் பண்ண முடியாதுல்ல, அதான் இதுவாச்சும் என் கூட இருக்கலாம்னு அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்லி முடித்த உடனே பயங்கரமான ஒரு சத்தம் கேட்குது. இதை கேட்ட நம்ம ஹீரோவும், அடடா இன்னொரு கொடுமை, இதனால என்னோட 2 காதுமே வெடிச்சிட்டு இருக்குன்னு நினச்சேன் நான் அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்லிட்டு இருக்கான். யாராவது எங்களை காப்பாற்றுங்க அப்படின்னு ஒரு சத்தம் வந்து கேட்குது இவங்களுக்கு. இதை கேட்டவங்களும், சரி இந்த சத்தம் எங்கேருந்து கேட்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இல்லை வெளியே இருந்தால் வந்துருக்கணும் அப்படின்னு இவங்க 2 பேரும் ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு நம்ம ஹீரோவும் மனசுக்குள்ளே ஆமாம் வெளியே இருந்து வந்திருக்கு தான் நிறைய சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நோ வெயிட், நான் வந்து இப்போது என்னோட கவனத்தை எங்கேயுமே சிதற விடக்கூடாது, ஏன்னா இது ஏற்கனவே ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இந்த 2 ட்வின்ஸ் என்ன சொல்லிட்டுருக்காங்கன்னா, அதில் ப்ளூ கலர் சட்டை என்ன சொல்லிட்டுருக்காங்கன்னா, என்ன இங்கே என்ன நடக்குது, அவங்களாம் யாரு அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு ரெட் கலர் சொக்காவும், இப்போ நம்ம இதுக்கு என்ன செய்யறது அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டுருக்காரு. இதை கேட்ட நம்ம ஹீரோவும், நோருங்க நோருங்க நானும் வந்து பார்க்குற ஒரு வாட்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் போயிட்டு பார்த்தா அங்கே எல்லாருமே கூச்சல், அதாவது ரொம்ப பயத்தில் கத்திட்டு இருக்காங்க. இவனுங்க எல்லாருமே பிளட் கல்ட்டை சேர்ந்த அந்த பாஸ்டர்ட்ஸ் தான், எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா இன்னைக்கு தான் அந்த டேட், 11வது வருஷம் 10வது மாதம் 9வது தேதி, அது இன்னைக்கு தான் இவனுங்க என்னை கிட்னாப் பண்ணானுங்க அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்லிட்டுருக்கான். இவனுங்களாம் கொள்ளைக்காரனுங்களா அப்படின்னு நம்ம ப்ளூ கலர் சட்டி கேட்டிருக்கான். அதுக்கு நம்ம ஹீரோவும், இல்லை இவனுங்களாம் பிளட் கல்ட்டை சேர்ந்தவனுங்க அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்கிறான். நமக்கு கொஞ்சம் கூட டைம் இல்லை, உங்களுக்கு உயிர் மேலே ஆசை இருந்துச்சுன்னா சீக்கிரமாக இங்கேருந்து ஓடுங்க, எங்கேயுமே நிற்காதீங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். இதை கேட்ட அந்த ப்ளூ சட்டி என்ன சொல்கிறாருன்னா, சரி இவங்களாம் உண்மையாகவே அந்த ரத்த பிரிவு அந்த பிளட் கல்ட்டை சேர்ந்தவனுங்களா, ஆனால் அப்போ நடந்த அந்த பெரிய பிரச்சனையாலே அதான் காணாமல் போயிடுச்சு, அது எப்படி இப்போ அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு நம்ம ஹீரோவும், இதை நீ அவங்ககிட்டே போயிட்டு கேட்கறது, நான் எதுக்கு என்கிட்ட கேட்டிருக்க, நீங்கள் வந்தா வாங்க வராட்டி போங்க நான் போகிறேன் அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்லிட்டு போயிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இவனுங்க என்ன சொல்லிட்டுருக்காங்கன்னா, டே சாங்க நம்ம எஸ்கேப் ஆயிடலாமா ஆ ஆயிலாம் சாங்க, எப்போ போகலாம், வா இப்போ போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கானுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் அவங்க ரெண்டு பேருக்கும் பேபி சிட் பண்ணிட்டு இருக்கலாம், எனக்கு டைம் இல்லை. இவனுங்க எப்படியும் பிளட் கல்ட்டை சேர்ந்தவனுங்க கிட்னாப் பண்ண அப்புறம் பெரிய பதவியில் தான் இருப்பானுங்க, அதனால இவங்களை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டான். அதுக்கப்புறம் இல்லை அவனுங்க எப்படி இருந்தாலும் தப்பிச்சிருவானுங்க, சொல்ல வேண்டிய சொல்லியாச்சு, சரி நம்ம தப்பிக்கிற வழி பார்ப்போம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு போயிட்டு இருக்கான். அப்படி போயிட்டு இருக்க சொல்ல நம்ம ஹீரோவுக்கு இன்னொருத்தன் ஞாபகம் வரான். அவன் என்ன சொல்கிறானா, யங் மாஸ்டர் அப்படின்னு சொல்கிறான். ஆமாம் அந்த பர்சன் அந்த பர்சன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் அசாங், ஆமாம் ஏ யூன்வி முட்டாள், நீ எப்படி அவனை மறக்கலாம் அசாங் அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நான் இந்த ஷைனிங் ஸ்டார் கிளானில் ஜாயின் பண்ண சொல்ல எனக்குன்னு துணையாக என் கூடவே இருந்த ஒரே ஒரு அவன் தான், அவன் எனக்கு ஒரு தம்பி மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான் நம்ம ஹீரோ. அப்படியே போயிட்டு நம்ம ஹீரோ அந்த டோரை திறந்து அசாங் வேக்கப், சீக்கிரமாக எழுந்துரு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். அதுக்கு அவனும் நான் இன்னும் தூங்கலை, நான் எழுந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஓ யங் மாஸ்டர் நீங்கள் தானா, நீங்கள் என்னை பயமுறுத்திட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கு நம்ம ஹீரோவும் டேய் எழுந்துடுறா, நம்ம இங்கிருந்து சீக்கிரமாக போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் அவனோட கையை பிடிச்சிட்டு கூட்டு ஓட்டிட்டு இருக்கான். அதுக்கு அவனும் நம்ம எங்கே போகிறோம், ஏன் நம்ம போகணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கான். அதுக்கு நம்ம ஹீரோ நான் போக சொல்ல எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் வா வா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கான். இங்கே வந்து பிளட் கல்ட் சேர்ந்தவங்க அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம இங்கிருந்து சீக்கிரமாக போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான் நம்ம ஹீரோவும். அதுக்கு அவனும் பிளட் கல்ட்டா அதான் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கு நம்ம ஹீரோவும் கொஞ்ச நேரம் அமைதியா இரு, நான் சொல்கிறத மட்டும் தான் நீ கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கு அவனும் ஓகே ஓகே எங்க மாஸ்டர், ஆனால் அந்த பக்கம் போனால் எக்ஸிட் வராது, இந்த பக்கம் தான் எக்ஸிட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அது நம்ம ஹீரோவும் இந்த என்டையர் வில்லேஜே இப்போ சூழப்பட்டிருக்கு, இப்போ நம்ம எந்த பக்கம் போனாலும் மாட்டிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கு அவனும் இதெல்லாம் உண்மையா, அப்போனா நம்ம இங்கேருந்து ஓடக்கூடாது, நம்ம போயிட்டு எதனா அலமாரிக்குள்ளே போயிட்டு ஒளிஞ்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான்.
அதுக்கு நம்ம ஹீரோவும் டேய் முட்டாள், அவனுக்கு தேடுற முக்கியமான இடங்கள்ல அது ஒன்றுடா, ஏன்னா அவனுங்க இங்கே கொள்ளடிக்க வரல, நம்மளை கிட்னாப் பண்ண தான் வந்திருக்கானுங்க அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்கிறாங்க.
இங்கே இருக்க எல்லாரையும் பிடிக்காம அவனுங்க போகவே மாட்டானுங்க. அதுக்கப்புறம் அவங்க இங்கே இருக்க எல்லா ஹைடிங் ஸ்பாட்டையும் பார்ப்பானுங்க, அதனால் தப்பிக்கிறது கொஞ்சம் இல்லை ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அதுக்கு அவனும் என்ன சொல்லிருக்கான்னா, அப்போனா நம்மளை பிடிச்சி கொன்றுவானுங்களா அப்படின்னு கேட்டிருக்கான். அதுக்கு நம்ம ஹீரோவும் டேய் ஓட்டுரு சொல்ல இந்த மாதிரி துரதிருஷ்டவசமாக பேசிட்டு இருக்காரா, ஒடியா ஒடியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஓட்டிருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ என்ன சொல்லிருக்காங்கன்னா, அவனுங்க பார்க்க நினைக்காத இடத்துல போயிட்டு நம்ம ஒளியணும், நம்ம அப்போ தான் மாட்டிக்க மாட்டோம், அந்த இடத்துல யாருமே ஒளிஞ்சுக்கணும்னு நினைக்கவே கூடாது, அந்த மாதிரி இடத்துல தான் நம்ம போயிட்டு ஒளியணும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு போயிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அப்படியே கட் பண்ணுறாங்க, ஒரு இடத்த காமிக்கிறாங்க. அந்த இடத்த காமிச்சிட்டு அப்படியே கீழே வராங்க. இதான் இவ்வளோ நேரமாக நீங்கள் சொல்லிட்டு இருந்த இடமா? ஆமாம் இந்த இடம்தான். ஆஹா நிச்சயமா நான் சொல்கிறேன், இந்த இடத்துல யாரும் ஒளிஞ்சுக்கணும்னு நினைக்கவே மாட்டாங்க அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்கிறான். அதுக்கப்புறம் அவனை பார்த்தா அவனால் எதுவும் பேச முடியல. இது இது இந்த இடத்துல நீங்கள் போய்ட்டு என்ன ஒளிஞ்சிக்க சொல்கிறீங்க, யாருன்னா வந்துட்டாங்கன்னா நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிருக்கான். உங்ககிட்ட பேசி புரிய வைக்கல எனக்கு டைம் இல்லை, நான் என்னோடய ஹைடோட்டை உனக்கு தரேன், நீயே வச்சுக்கோ, அதுக்காக நீ காலம் முழுக்க எனக்கு நன்றியுள்ள நாயாக இருக்கணும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். அதுக்கு அவனும் எனக்கு உங்களோட ஹைடோட்டு வேணாம் ஒன்றும் வேணாம், இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருந்தீங்கன்னா நான் வேற எங்கன்னா போயிட்டு ஒளிஞ்சுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் என்னை தள்ளாதீங்க நானே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் இந்த இடத்துல அவனுங்க கண்டிப்பாக பார்க்கவே மாட்டானுங்க, அதனால தான் நான் இந்த இடத்துல ஒளிஞ்சிக்கலாம்னு நினச்சேன், ஆனால் என்ன பண்ணுறது வேறு வழி இல்லையே அப்படின்னு அவனு சொல்லிட்டுருக்கான். அதுக்கப்புறம் நான் அவங்க வர்றதுக்கு முன்னாடி சீக்கிரமாக வேறு எங்கேயாவது போயிட்டு ஒளிஞ்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுருக்கான். அதுக்கப்புறம் அங்கே இருக்க குதிரையை பார்த்துட்டு நான் பொழைச்சிட்டேன், நான் சேவ் ஆகிட்டேன், என்னை காப்பாற்றிட்டேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ நல்லா பேசுகிறானே, நல்லா குதிரை ஓட்டுவான் போல அப்படின்னு நினச்சேன்.
ஆனால் எனக்கு தெரியுது இப்போ தான். ஏன்னா ஏற தெரியாது ஏறி குதிரையை தப்பி ஓடிச்சு நாய். அதுக்கப்புறம் அந்த புல்கட்டில் படுத்துட்டு இருக்கான். இப்போ இவன் என்ன சொல்லிருக்கான்னா, நான் பார்த்ததுலேயே இருக்கிறதை விட இதுதான் பெஸ்ட்டு ஹைடிங் பிளேஸ். ஏன்னா எவனுமே இந்த குதிரை புல்கட்டில் தேட மாட்டான். ஏன்னா பாதி பேர் அந்த குதிரை பின்னாடி தான் ஓடுறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம்
எவனா ஒரு பவர்ஃபுல்லானவன், அதாவது என்னோடய ப்ரெசன்ஸை சென்ஸ் பண்ணக்கூடிய எவனா வந்தான்னா நான் கண்டிப்பாக மாட்டிப்பேன்.
ஆனால் என்கிட்ட ஒரு டிராகர் இருக்குது, நான் அதை வச்சு என்னை பாதுகாத்துப்பேன் அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்லிட்டு இருக்கான். நம்ம ஹீரோவும் சொல்லிட்டு அந்த டிராகர் எடுக்கிறான். அந்த டிராகர் எடுத்த உடனே ஒரு குரல் கேட்குது. அந்த குரல் என்ன சொல்லிட்டுருக்குன்னா, ஐயோ உன்னோட அழுக்கு கையில் என்ன தொடாதடா, உன்னோட கையில் முழுக்க வேர்வை தான் இருக்குது, ஒழுங்காக அதை தொடச்சிட்டு வா, அதாவது அதை கழுவிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இதை கேட்ட நம்ம ஹீரோவும் யார் யார் எங்க அப்படின்னு கேட்டிருக்கான். அதுக்கப்புறம் டேய் உன்னோட கெட்ட அழுக்கு கையை கழுவிட்டு வாடா, ஒரு டிராகர் தான் சொல்கிறேன்னு எதனா மாற்றி பேசுனேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு அந்த டிராகரும். அதுக்கு நம்ம ஹீரோவும், அப்போனா என் கூட பேசிட்டு இருக்கிறது ஒரு டிராகரா? ஆமாம் நான் தான் உன் கூட பேசிட்டு இருக்கேன். என்ன நீ கோஸ்ட்னு கூப்பிடலாம், உனக்கு வாயில் வந்தபடி கூப்பிடலாம், ஆனால் உங்கள் அம்மா உன்கிட்ட முதல் முதல்ல கொடுத்த முதல் வெப்பன் நான் தான், நான் தான் அழகான டிராகர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ என்ன சொல்லிருக்கான்னா, என்னால் என் காதில் ஏதோ ஒரு வாய்ஸ் கேட்குது, ஆனால் என்னால் அந்த வாய்ஸ் ஒழுங்காக கேட்க முடியல, பார்க்க முடியல, எதுவுமே பண்ண முடியல. அப்போ நான் வெயிட் செகண்ட், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண, நானே வெளியே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்வாட் ஸ்பிரிட் வெளியே வருது. ஐயோ இது யார், இது என்னால் பார்க்க முடியலையே. டேய் இப்போ தான் பார்த்துட்டு இருக்கேன், ஏன் பார்க்க முடியலன்னு சொல்கிற அப்படின்னு அந்த ஸ்வாட் ஸ்பிரிட்டும் சொல்லிட்டு இருக்கு. அதுக்கு நம்ம ஹீரோவும் என்னடா இது இப்போ நான் இன்னும் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நான் ஏதோ மாயாஜாலத்துக்குள்ளே மாட்டிக்கின்னு நினைக்கிறேன், என்னால் எதுவும் பார்க்க முடியல, எதுவும் கேட்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இதை கேட்ட அந்த ஸ்வாட் ஸ்பிரிட்டும், ஏய் ஏய் ரொம்ப ரொம்ப ஓவரா பண்ணாத, ஏன்னா ஒரு ஸ்வாடும் ஒரு மனுஷனும் இணைஞ்சிட்டோன்னா அந்த மனுஷன் என்ன பார்க்குறானோ பார்க்க முடியும், அந்த மனுஷன் என்ன கேட்குறானோ கேட்க முடியும், அந்த மனுஷனோட மனசில் நினைச்சா கூட அது எனக்கு கேட்கும் அப்படின்னு இது சொல்லிட்டு இருக்கு இந்த ஸ்வாட் ஸ்பிரிட்டு. என்னையும் ஏமாற்ற பார்க்குறியாடா, எனக்கு தான் எல்லாமே தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதுக்கு நம்ம ஹீரோ என்ன சொல்லிருக்கானா, ஆஹா ஆமாம் என்னால் உண்மையாக பார்க்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அப்படின்னு ரெண்டு பேருமே திரும்பி பார்க்குறாங்க. ஏன்னா அங்கே யாரும் வரா மாதிரி இருக்குது. வெயிட், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, எதுவும் பேசாத, எதுவும் பண்ணாத. அந்த ஸ்வாட் ஸ்பிரிட்டும் என்ன சொல்லிட்டுருக்குன்னா, அதெல்லாம் பரவாயில்ல, ஏன்னா என்னோடய வாய்ஸை உன்னால் மட்டும்தான் கேட்க முடியும், வேறு யாராலையும் கேட்க முடியாது. எனக்கு தெரிஞ்ச முதல் மனுஷன் நீ தான், நீ ஏன் இப்படி என்கிட்ட பேசிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கு நம்ம ஹீரோவும் எனக்கு எல்லாம் புரிஞ்சிச்சு, கொஞ்ச நேரம் மூடிட்டு இரு, என்னால் கவனம் செலுத்த முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அங்கே பிளட் கல்ட்டை சேர்ந்த ஒருத்தன் வரான். அவன் வந்து அங்கேயும் சுற்றி சுற்றி பார்த்துட்டு கீழே பார்க்குறான். கீழே பார்த்தா ஒரு காலடி தடம் இருக்குது. அந்த காலடி தடம் எங்கே போகுதுன்னு பார்த்தா நம்ம ஹீரோ படுத்துட்டு இருக்க அந்த வெக்க போறான தான் போகுது. இதை பார்த்து அவனும் அவனோட சோடை எடுத்துட்டு அந்த வெக்க போகிற முன்னாடி போயிட்டு நிற்கிறான். அதுக்கப்புறம் ஸ்வாட் ஸ்பிரிட்டும் என்ன கேட்டிருக்குன்னா, டேய் நீ உண்மையாக போயிட்டு அவனை குத்த போறியா அப்படின்னு கேட்டிருக்கு. அதுக்கப்புறம் அவன் பவர் அங்கே இருக்குது, உன் பவர் இங்கே இருக்குது, உனக்கு அவனை குத்த தைரியம் இருக்கா
இல்லை இருக்கும், அதனால தான் டிராகன் எடுத்து வச்சுட்டு இருக்க. இல்லை உன்னோட ஹார்ட்டு லப்பு டப்புன்னு துடிக்கிறது எனக்கு கேட்குதே அப்படின்னு ஸ்வாட் ஸ்பிரிட்டும் மனோவரையாக கலாய்ச்சிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் இவன் நம்ம ஹீரோவோட போன லைஃப்பில் உனக்கு தைரியம் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்கான். அதுக்கப்புறம் இப்போ வந்து அவன் சென்ஸ் பண்ணிட்டுருக்கான் இங்கே யாராவது இருக்காங்களான்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் பல்ல கடிச்சிட்டு இருக்கான். அவன் போன லைஃப்பில் நம்ம ஹீரோவை ரொம்ப பயங்கரமாக டார்ச்சர் பண்ணியிருக்கானா அப்படின்னு போட்டு காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ இவன் சென்ஸ் பண்ண வந்துடுறான். நம்ம ஹீரோவும் அப்படியே ஆச்சரியமாக பார்த்துட்டு இருக்கான். அப்படியே கட் பண்ணால் மேலே நிலா தெரியுது, அங்கே வெக்கப்பொருளாம் பறக்குது. நம்ம ஹீரோ வந்து அவனோட கழுத்திலேயே டிராகன் இறக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அவனும் கண்ணை இங்கி மேலே ஏறுறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ இப்போ என்ன சொல்லிருக்கான்னா, எனக்கு பயமாலாம் இல்லை, அதுக்கு பதிலாக எனக்கு இப்போது எக்ஸைட்டிங்காக இருக்குது. நான் என்ன பண்ணுறேன்னு ஜஸ்ட்டு வாட்ச் மட்டும் பண்ணு, இந்த லைஃப்பில் நான் சர்வே ஆக என்னால் முடிஞ்ச எல்லாத்தையும் பண்ணுவேன் அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்கிறான். இதோட இந்த சாப்டர் முடியுது. Thank you.
சரி, இதோட இந்த சாப்டர் முடிஞ்சிச்சு. இப்போ நல்லா இருக்கா இல்லையா சொல்ல வேண்டியது உங்களோட விருப்பம். ஆனால் நீங்கள் சொல்லுங்கள், சொல்லாமல் போங்க, எனக்கு ஒரு ப்ராப்ளமும் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், சொல்லியே ஆகணும்னு சொல்கிறேன். ஏன்னா நான் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக வாய் வலிக்க பேசியிருக்கேன். கொஞ்சமாச்சு ஒரு மோட்டிவேஷன் வேணாமா? அதனால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த அடுத்து வர வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். Thank you, bye.